அனைவருக்கும் வணக்கம். இது Aadhini ulagam. நான் ஆதினி. இன்றைய கதை சோதனையை வெல். ஒரு ஊரில் சலவை தொழிலாளி ஒருவர் இருந்தார். அவரிடம் வயதான கழுதை ஒன்று இருந்தது. அதற்கு வயதாகி போனதால் பொதி சுமக்க சிரமப்பட்டது, நடக்கவும் சிரமப்பட்டது. ஒரு நாள் தொழிலாளி தன் கழுதையுடன் சென்று கொண்டிருந்த போது கழுதை வழியில் இருந்த பாழடைந்த கிணற்றுக்குள் விழுந்து விட்டது. எப்படியாவது அந்த கழுதையை தொலைத்துவிட நினைத்திருந்த தொழிலாளி இதுதான் சமயம் என்று நினைத்தார். கழுதையை மேலே தூக்கிவிடாமல் அப்படியே கிணற்றில் புதைத்து விடுவோம் என அருகில் இருந்தவர்களை கூப்பிட்டார். கழுதை அப்படியே புதைந்து போகட்டும் என்று எல்லாருமாக சேர்ந்து மண்வெட்டி கொண்டு அருகில் இருந்த மண்ணை வெட்டி கிணற்றுக்குள் தள்ளினர். ஆரம்பத்தில் தன் மீது விழும் மண்ணை கண்டு திகைத்த கழுதை பின்பு சுதாரித்து கொண்டது. தனக்கு நேரும் துன்பத்தை எண்ணி வருந்தி கொண்டிருந்ததால் பயனில்லை, ஏதாவது செய்து தப்பிக்க வேண்டும் என நினைத்தது. தன் மீது விழும் மண்ணை உடம்பை சிலிர்த்து உதறியபடியே கொஞ்சம் கொஞ்சமாக அடியெடுத்து வைத்து வெளியே வர முயற்சித்தது. மேலே இருந்தவர்களும் மண்ணை வெட்டி போட்டுக்கொண்டே இருந்தார்கள். தப்பிக்க வேண்டுமென்ற குறிக்கோளே பிரதானமாக இருந்ததால் கழுதையும் வேகமாக மண்ணை உதறிவிட்டபடி மேலே ஏறிவிட்டது. தொழிலாளியும் கழுதையின் விடாமுயற்சியில் வியந்து மனம் இறங்கி அதை தன்னுடன் அழைத்து செல்ல முடிவு செய்தான். மனிதர்களாகிய நமக்கும் பல விதங்களில் சோதனைகளும் துன்பங்களும் வந்து சேரலாம். அதையே நினைத்து உழன்று கொண்டிராமல் அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு மீண்டு வர முயற்சி செய்வதே புத்திசாலித்தனம். நன்றி.